அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டினுடைய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறைன்னு சொல்லலாங்க. இந்த பூஜை அறையில் ஒரு சில பொருட்களை இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு நம்ம காலகாலமாக கடைபிடித்துட்டு வரோம். அதில் முக்கியமான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், பழம், வெற்றிலை, அதே போல் ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி இது மாதிரிலாம் வச்சுருப்போம். அதில் முக்கியமாக சாமி கும்பிடும்போது ஒரு செம்பிலோ அல்லது ஒரு சின்ன பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சு வழிபடுறது வழக்கம். ஆனால் இந்த தண்ணி ஏன் வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் நிறை சொம்பு தண்ணி வைத்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து பாதி அளவுக்கு சாதாரண தண்ணீரும் பாதி அளவுக்கு தேங்காயுடைய தண்ணீரையும் ஊற்றி கலந்து வைப்பாங்க. அதை வந்து தீர்த்தமாகவும் தெளிப்பாங்க. இது நிறைய ஊர் பக்கம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தண்ணியை ஏன் பூஜை அறையில் நம்ம வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்றவங்க வீட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நாமளும் வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூஜை அறையில் நம்ம தண்ணி வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தெய்வங்கள் அந்த தண்ணீரை வந்து பருகுவாங்க அப்படின்னு ஒரு காரணம் இருக்குது.
பூஜை அறையில் தண்ணி வைக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு.
இதற்காகவும் தண்ணி வச்சு வழிபாடு செய்வாங்க. இதை தவிர்த்து ஒரு காரணமும் சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பூஜை அறையில் தண்ணி வச்சு வழிபாடு செய்வது எதற்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குங்க. அப்படி பூஜை அறையில் நாங்கள் இதுக்காகத்தான் தண்ணி வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் முக்கியமாக பூஜை அறையில் இந்த பொருளை மட்டும் கண்டிப்பாக வைக்கவே கூடாது, அல்லது இந்த பொருளை வச்சா நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அந்த கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடுங்க. ஒரு சில ஊர்களில் இந்த மாதிரி வைப்பாங்க, ஒரு சில ஊர்களில் வைக்க மாட்டாங்க. அல்லது இந்த நாளில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோடு நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான ஆன்மீக தகவல்கள்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வீடியோவில் இன்னும் என்ன இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஜோதிட சந்தேகங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். பூஜை அறையில் கடவுளுக்கு நெய்வேத்தியம் படைக்கும் போது நம்ம ஒரு சொம்பில் தண்ணி வைத்து வழிபாடு செய்கிறது வழக்கம்தான். நாம் எப்படி உணவு சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்கிறோமோ அதே போல் தெய்வங்களுக்கும் தண்ணி பருக வேண்டும் அப்படிங்கிற வழக்கம் இருக்குமா? அப்படி தண்ணீர் ப வரு பருகணுங்கிற வழக்கமாக இருக்கும்போது இதை தவிர்த்து ஒரு முக்கியமான காரணமும் சொல்கிறாங்க. அதாவது தெய்வங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மறையான சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்.
அப்படிப்பட்ட இந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி பூஜை அறையில் நாம் வைக்கிறதன் மூலமாக அந்த வழிபாடு நமக்கு ரொம்பவே நல்லதாக இருக்குமா, நம்ம குடும்பத்துக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக உங்களுக்கு ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த பூஜை அறையில் மட்டும் இல்லாமல் தண்ணியில் நீங்கள் சா த சாதாரண தண்ணியில் கல்லுப்பை போட்டுட்டு அந்த வீட்டை சுத்தம் செஞ்சீங்கன்னாலே அந்த எதிர்மறையான விஷயங்கள்லாம் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டை சுற்றிலையும் தீர்த்தம் தெளிக்கிறது இந்த மாதிரிலாம் என்ன தண்ணியை மையப்படுத்தி தான் நாம் இதெல்லாம் செய்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா த தண்ணீருக்குன்னு ஒரு முழுமையான நேர்மறை ஆற்றல் இருக்குது. அப்படிப்பட்ட தண்ணீரை சக்தி வாய்ந்த அந்த பூஜை அறையில் கொண்டு போய் நம்ம வைத்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் பூஜை அறையில் தண்ணி வைத்து தெய்வத்துக்கு உரிய பாடல் அல்லது மந்திரங்களை நம்ம உச்சரித்து வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் அந்த தண்ணியில் இறங்கும். அதாவது அந்த தண்ணீர் முழுவதும் நேர்மறையான ஆற்றல் நிரம்பி இருக்கும். பூஜை முடிந்ததும் சிறிது நேரம் கழித்து இந்த தண்ணீரை எடுத்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அனைவர் மேலேயும் நம்ம தீர்த்தம் போல தெளித்து வர அல்லது தீர்த்தமாக பருகி வர நமக்கு மிகுந்த நன்மை உண்டாகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கெட்டது, நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய அல்லது நம்மக்கிட்ட எதிர்மறையான விஷயங்கள் இருக்கிறது எல்லாம் பறந்தோடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறையை இப்படித்தான் இதற்காகத்தான் பின்பற்றி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, பூஜை அறையில் நாம் பூஜை செய்யும் போது ஐம்பூதங்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் நிலம். இந்த ஐம்பூதங்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதலாவதாக ஆகாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வியாபித்து இருக்கும். நெருப்பு நாம் ஏற்றக்கூடிய விளக்கில் இருக்கும். அதே போல் நிலம் நம்மை தாங்கி இருக்கும். காற்று இயற்கையாகவே அங்கே இருக்கும். ஆனால் பூஜை அறையில் தண்ணீர் மட்டும் இருக்காது. அதற்காகத்தான் பூஜை அறையில் ஐம்பூதங்களில் ஒன்றான நீரை நாம் வைக்கிறோம். இப்படி பூஜை அறையில் ஐம்பூதங்களும் இருக்கும்போது ஐம்பூதங்களுடைய சக்தியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பூஜை செய்யும்போது மணி அடித்து சுவாமி தரிசனம் செய்வதால் துர்சக்திகள் நெருங்காது. அதே போல் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபடுறதா மூலமாக துர்சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவல்லாம் கேட்கும்போது சாதாரணமாக நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய தண்ணியில் இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இதுதாங்க உண்மை. இப்படி நீங்கள் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில் உங்களுடைய வீடியோ பார்த்து தான் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லிவிடுங்க. பொதுவாகவே துளசி நீரை வைத்து நம்ம வழிபாடு செய்கிறது வழக்கமாக இருக்குங்க. அப்படி பூஜை முடிந்த பிறகு அந்த நீரை தீர்த்தமாக கொடுப்பாங்க அல்லது வீட்டின் மேலே இருக்கிறவங்கள தெளிப்பாங்க. இதன் வாயிலாக நம்ம வீட்டில் இருக்கவங்க மேலே இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள்லாம் அகலும் அப்படிங்கிறது ஐதீகம்.
துளசி நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மருத்துவ குணம் கொண்டது. எனவே இதனை நம்ம அருந்தும்போது நம்மளுடைய உடலும் மனதும் சுத்தப்படுகிறதுக்கான ஒரு உதவியாக இருக்கும். அதே போல் வழிபாட்டுக்கு தண்ணீர் வைக்கிறது வெள்ளி வெள்ளி தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை பித்தளை செம்பு அல்லது அதாவது மண் போன்ற பொருட்களை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பிட்டு சில்வர் பாத்திரமெல்லாம் நம்ம பயன்படுத்தாம பிளாஸ்டிக் பாத்திரம்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மண் போன்ற பொருட்களை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரும்பால் கெட்ட சக்திகளை கிரகிக்க முடியாது அப்படின்னு நம்பப்படுவதால் இரும்பால் செய்யப்பட்ட பொருட்களை ஒருபோதும் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது, இந்த பூஜை அறையில் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க கடவுள் வழிபாட்டிற்காக வைத்த தண்ணீரை தினமும் நம்ம மாற்றுறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலர் தண்ணியை கொண்டு போய் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வாங்க. ஆனால் அதை வந்து மறுபடியும் அவங்க எப்போ பூஜை செய்கிறாங்களோ அந்த ஒரு வாரம் அல்லது ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே கிடக்கும் அந்த தண்ணியோ. அதே போல் பால் பால் வைத்து வழிபாடு செய்கிறாங்க, நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க அப்படின்னா அந்த பால் கெட்டு போகிறதுக்கு முன்னாடி எடுத்து போடுறது தான் நமக்கு நல்லது. நம்ம வீட்டில் அதுவே ஒரு கெட்டதை நிகழ்த்தும் அப்படின்னு சொல்கிறதால அந்த பாலை உடனே எடுத்துடணும். அப்படி பாலோ தண்ணீரோ தினமும் நம்ம மாற்றி வைக்கிறது நல்லது. எதிர்மறை சக்திகள் வீட்டை விட்டு அகலும் அப்படின்னு நம்பப்படுது. நம்ம வீட்டிற்கு வைக்கப்படக்கூடிய தண்ணீரை வீட்டினுடைய வடக்கு மூலையில் மட்டுமே வைக்க வேண்டுமா? வீட்டு பூஜை அறையில் வைக்கப்படக்கூடிய தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், சிறிதளவு வெட்டிவேர், துளசி இலை போன்ற பொருட்களை போட்டு பூஜை அறையில் வைக்கும்போது அதிலிருந்து வரக்கூடிய வாசனை உங்களுடைய வீட்டை கோவில் போல வைத்திருக்கிறதோடு மனதை அமைதியாக வைத்திருக்கும் தன்மை அதற்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம வீட்டில் வைக்கப்படக்கூடிய இந்த தண்ணி சாதாரணமாக நம்ம வைக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த தண்ணியானது ஐம்பூதங்களில் ஒன்றாகவும் நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் கடவுளுக்கு பருகு கொடுக்கக்கூடியதாகவும் நம்ம எவ்வளவு விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்களால் நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்கள். ஏதோ ஒன்று, ஆனால் நம்ம வீட்டு பூஜையில் அந்த தண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இப்படி நம்ம வைத்து வழிபாடு செய்யும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டவை எல்லாம் அகலும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது வரைக்கும் நீங்கள் தண்ணி வைத்து வழிபாடு செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் தண்ணி வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான ப பயன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு பூஜை அறையில் நம்ம எப்போதுமே கடவுளுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போய் எப்படி வழிபாடு செய்வோமோ அதே மாதிரியாக நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்மள நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் எதையுமே மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது எல்லாம் உங்களுக்கு நன்மையவே கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறையில் நம்ம தண்ணி வைக்கிறத பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன மாதிரியான விஷயமெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற முக்கியமான தகவல்கள் நிறைய இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களில் வருது, எல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.